Actress Samantha அவர்களும் சமீபத்தில் ஒரு விஷயத்தில் சிக்கிட்டாங்க. அவங்கள பற்றி பெருசாக பேசப்பட்டது. என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? அவங்க சைடில் வந்து சரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அப்படி சொல்லியிருந்திருக்க கூடாதா? உங்களுடைய
சரி, பாவம், ஐ ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. என்னமோ ஒரு நல்ல எண்ணத்தில் யூஸ்வலாக நான் இங்கே போனேன், அங்கே போனேன், இந்த ஷூட்டிங் எடுத்தேன்.
ஜஸ்ட் அவங்க ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட்டை விட ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட்டில் வந்து பெட்டராக ஃபீல் ஆயிருக்குன்றதை அவங்க கான்செப்டில் அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இதில் என்ன ட்ராபேக்?
அது அது என்ன பிரச்சனைனா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கெல்லாம் ஸ்பைடர்மேனில் சொல்லுவாங்க, great power comes great responsibility. எந்த இடத்துல நமக்கு சக்தி இருக்குதோ அந்த இடத்துல பொறுப்பும் அதிகமாக இருக்கணும். ஸோ இவங்கெல்லாம் மேஜர் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ். அவங்க வந்து என்ன, அவங்க ரைட்டுனா ரைட்டு பக்கம் பிளைண்டாக போகிறதுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆட்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பொறுப்போடு நம்ம என்ன போட்டாலும், நம்ம எது போட்டாலும் பிளைண்டாக ஃபாலோ பண்ணுவாங்க தெரிஞ்சு, பிரான்ச் ஆஃப் மெடிசன் ஒரு கிளை அதை பற்றி இருக்குது, அவங்க எல்லாம் போய் நீங்கள் காசு வேஸ்ட் பண்ணாதீங்க சொல்லி அவங்கள கொஞ்சம் கொச்சப்படுத்துறது அவ்வளோ நல்லதில்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடுங்கிறது பாத்ரூம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும், சில சமயம் ஆப்ரேஷன் தியேட்டரில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த பிளாஸ்மா ஆக்சைடு யூஸ் பண்ணுவோம். எங்கே அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு இருந்தாலும் அது வந்து அந்த ஒரு ஆக்சிஜன் இது ரிலீஸ் பண்ணும். அந்த ரிலீஸ் பண்ண அந்த ஆக்சிஜன் ரேடிக்கல் பாக்டீரியா, வைரஸ் எல்லா கிருமியும் கொல்லும், டெஃபினட்டாக கொல்லும், அது உண்மைதான். அதுக்குன்னு அது ஒரு நெபுலைசரில் வச்சு அதை இழுக்கிறதுனால இங்கே இருக்கிற அந்த மெம்பரேன்ஸ், அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு இருமல் சளி அது மாதிரிலாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் டாக்டர்கிட்ட போய் எதுக்கு நீங்கள் மாத்திரை வாங்கி மணியை வேஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடை வச்சு நெபுலைசர் மாதிரி இழுத்துங்கன்னு சொன்னாங்க. அந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் வந்து வித் ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து அமெரிக்கன் ஆஸ்துமா அசோசியேஷனால் புறக்கணிக்கப்படுற படுற ஒரு விஷயம். இது நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடை அந்த நெபுலைசரில் போடக்கூடாதுன்னு அவங்களால சொல்லப்பட்ட விஷயம். இந்த மக்கள் அது தெரியாமல் இருந்திருக்கலாம், அது போட்டுச்சு. பட் அந்த மற்ற டாக்டர், எந்த டாக்டரோட அவங்க முட்டினாங்களோ அந்த அபே ஃபிலிப்ஸுங்கிற ஒரு த லிவர் டாக்டர்னு ரொம்ப ஒரு experienced doctor and very sure about இது, இதுதான் இது இதுதான் ப்ரூஃப், இதுதான் டேட்டா இது பேசுகிற ஆள். கொஞ்சம் அக்லி ஆயிடுச்சு. எதனால் அக்லி ஆயிடுச்சுன்னா, மிஸ்டர் டாக்டர் அபே ஃபிலிப்ஸால் அக்லி ஆகலை, samantha ரூத்தாலும் அக்லி ஆகலை. நடுவில் ஒருத்தர் இந்த பக்கம் உஸ்பேத்தி அந்த பக்கம் உஸ்பேத்தி, கடைசியாக அந்த வடிவேலு காமெடி மாதிரி கடைசியில் இவங்க வந்து இவங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. மக்கள்கிட்ட நான் என்ன பேசுகிறேன்னா, samantha ரூத்தோடைய ஆக்டிங் பார்த்து நம்ம எல்லாம் ரசிக்கலாம், ஓகே. ஆனால் அவங்களுடைய மெடிக்கல் ஹிண்ட்ஸ், அதே போல் அவங்க இன்ஸ்டாவில் போடுற கியூட் லிட்டில் திங்ஸ் பார்க்கலாம். அவங்க மெடிக்கல் ஹிண்ட்ஸ் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னு தேவையில்லை. ஒவ்வொரு ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு ஆக்டரையும் தலையில தூக்கி அவங்க கடவுள் மாதிரி வச்சிருக்கு. எதுக்கு அவங்களுக்கு வந்து பால் ஊற்றுறீங்க, பால் ஊற்றி அங்கேருந்து விழுந்து அடி வாங்கி எதுக்கு இதெல்லாம்? ஃபேண்டாஸ்டிக் ஆக்டர்ஸ், கை தட்டுவோம், பாப்கார்னை சாப்பிடுவோம், ஏதாவது குடிப்போம், கை தட்டுவோம், என்ஜாய் பண்ணுவோம், வளர்ந்து வருவோம்னு இருக்கணுமே தவிர இவங்க இவர் ரெட் ஷர்ட் போட்டால் நம்ம ரெட் ஷர்ட் போடுவோம், இது மாதிரி அந்த பிளைண்ட் ஃபேன் ஃபாலோயிங்கிறது சமூக நீதியே இல்லைங்க.
பட் இந்த இடத்துல ஓகே, இப்போ samantha பற்றி சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு சொல்லிட்டு ஒரு ஒரு கிளியர் கிளாரிட்டி கிடச்சிருக்கு அதில்.